Hello all, welcome back to my YouTube channel. இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் 6:30லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னுடைய ஃபுல் டே ரொட்டீனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மற்ற நாளை விட தேர்ஸ்டே நாளே கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிடுவேன். ஏன்னா ஃப்ரைடே எந்த க்ளீனிங் ஒர்க்குமே வச்சுக்க மாட்டேன். தேர்ஸ்டேவே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுடுவேன். மாப் போடுறது, பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நிறைய வேலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைடே பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறதுன்னு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். அதை அப்படியே நான் இங்கே கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். பாப்பா எப்போவுமே லேட்டாக தான் எந்திரிப்பா. ஆனால் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக என் கூடவே எந்திரிச்சதுனால அவளுக்கு ஃபஸ்ட்டு பால் மட்டும் காய்ச்சி கொடுத்துட்டேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கா, அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே வேலை முடிச்சிடணும் அப்படின்ட்டு தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் நான் எந்திரிச்ச ஒரு நிமிஷத்துலேயே அவள் பின்னாடியே எந்திரிச்சு வந்துட்டா. இது இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே என் பாப்பா இப்படி தான் பண்ணுவாள். அதுவே நான் எந்திரிக்கலை அப்படின்னா அவளும் எந்திரிக்க மாட்டா. என் கூட சேர்ந்து நான் நல்லா தூங்குவா. பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு அப்படியே எங்கள் ரெண்டு பேருக்கு பூஸ்ட் போட்டுட்டேன். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் எனக்கு காஃபி டீ பிடிக்காது அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்ட் காஃபி டீ பூஸ்ட்டுன்னு எது கொடுத்தாலும் குடிப்பார். எனக்கு எப்போல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ அப்போ மட்டும் ரெண்டு பேருக்கும் சேமாகவே போட்டுருவேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் கார சட்னியும் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதுக்கு பேனில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகான்ட்டு எல்லாமே போட்டு நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ தேவையான சால்ட்டு, கொஞ்சமாக புளி சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான கார சட்னி ரெடி. தாளிப்புக்கு நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துடலாம். நான் கார சட்னி எப்போவுமே இந்த மாதிரி தான் அரைப்பேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே தனியாக வேணும்னா சேர்த்துப்பேன் ஒரு டேபிள் ஸ்பூன். ஆனால் இந்த வாட்டி அரைக்கும் போது நான் சேர்க்கலை. இந்த வீடியோ லாஸ்ட் தேர்ஸ்டேவே நான் எடுத்தது. ஆனால் எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லை. ஏன்னா என் ஹஸ்பண்டோட கசின் மேரேஜ் இருந்ததுனால ஊருக்கு கிளம்பிட்டோம். மேரேஜ் மயிலம், ஆனால் பொண்ணு வீடு சிதம்பரம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் சிதம்பரம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் மயிலம் போனோம். இந்த ட்ராவலிங்னால தான் என்னால் வீடியோவே எடிட் பண்ணி போட முடியல. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஜாலியாக இருக்கும், எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுடுவேன். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த திங்ஸை எடுத்து வைக்கிறதுல என்ன மாதிரி ஒரு சோம்பேறியாக பார்க்க முடியாது. ஏன்னா நான் அவ்வளோ லேசி அதை எடுத்து வைக்கிறதுல. இன்றைக்கி நாளைக்குன்ட்டு அப்படியே தள்ளி போவோமே தவிர நான் எடுத்தே வைக்க மாட்டேன். எத்தனை நாள் ஆனாலும் நம்ம தான் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் எனக்கே டயர்ட் போனதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுடுவேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதே மாதிரி டெய்லி ரொட்டீன் போடுற ஒருத்தவங்களோட வீடியோக்கு அவங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எதுக்கு டெய்லி வந்து இந்த மாதிரி வேலை செய்கிறத வீடியோவாக போடுறீங்க, பெண்கள்னால் இது மட்டும் தானா, வீட்டு வேலை செய்கிறதையே ஏன் காட்டுறீங்க, ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வேறு ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு நான் எந்த ரிப்ளையும் பண்ணலை. பொதுவாக நான் எந்த வீடியோக்குமே கமெண்ட் பண்ண மாட்டேன். அதை பற்றி நான் எந்த வீடியோலையாச்சும் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் நான் எதுலேயுமே சொல்லலை. இந்த மாதிரி வீட்டு வேலை செஞ்சு நம்ம வீடியோ போடுறதே நான் ஒரு மோட்டிவேட்டாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நானே இன்னொருத்தவங்களை பார்த்து மோட்டிவேட் ஆகிட்டு தான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன். எத்தனை பேர் ஆஃப்டர் மேரேஜ் நமக்கு லைஃப் கிச்சன்லேயே முடிஞ்சிடுமான்னு அப்படி நினச்சிருப்பாங்க சொல்லுங்கள். அது நினச்சதில் நானும் ஒரு ஆள். அந்த மாதிரி இல்லாமல் இது போல் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணி ரெக்கக்னேஷன் ஆக முடியும் அப்படின்றத அவங்க காட்டும் போது அதுவே ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே. வீடியோஸ் பிடிச்சா பார்க்கலாம், இல்லையா இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். பார்த்து தான் ஆகணுன்றது கட்டாயம் இல்லையே. அதுக்கு எதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி அவங்கள ஹர்ட் பண்ணணும்? இதனால நமக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மற்றவங்க எதுக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்கணும்? நமக்கு பிடிச்ச விஷயம் நம்ம பண்ணும் போது நமக்கே தெரியாமல் நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருப்போம். தேர்ஸ்டேனாலே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இன்றைக்கி லஞ்சுக்கு ஒன் பாட் ரைஸ் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதை நான் இன்ஸ்டா ரீலில் தான் பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது, என்னைக்காச்சும் ஒரு நாள் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய நாள் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சதுனால இப்போ இது என்னுடைய ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பிஸ்மில்லாபாத் மாதிரி தான், ஆனால் வெஜ்ஜிஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் செய்ய போகிறேன். வீட்டில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை, உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்தது. சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இந்த பாட் ரைஸ்க்கு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 4லேருந்து 5 நம்பர் முந்திரியும் சேர்த்துட்டேன். நறுக்கி வச்சுருந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளி வெங்காயமும் நான் சேர்த்துட்டு நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது பாப்பாக்கும் கொடுக்கறதுனால ரொம்பவே கம்மியாக தான் நான் காரம் சேர்த்துருக்கேன். தேவையான சால்ட் அண்ட் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/2 டம்ளர் துவரம்பருப்பும் ஆல்ரெடி வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். இப்போது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்சு வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் போட்டுட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு இறக்கணுமா. ரொம்ப டேஸ்டியான பருப்பு சாதம் ரெடி. இதுக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம், ஊறுகாய் இருந்தாலே சூப்பராக இருக்கும். இருந்தாலும் கூடவே பொட்டேட்டோ ஃப்ரையும் பண்ணிடலான்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த டிஷ்ஷை 15 மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குக்கர்லேருந்து விசில் வரும்போது அதில் இருக்க தண்ணியெல்லாம் கேஸ் ஸ்டவ் மேலே பொங்கிடுச்சு. அப்பப்போவே வைப்ஸை வச்சு துடைக்கலன்னா ரொம்ப கருகி வாஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலினோட பாட்டில் தான், இதில் கொஞ்சமாக விம் ஜெல்லை ஊற்றி வச்சுக்கிட்டேன், வேணுன்றப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவும் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெறும் மிளகாத்தூள் போட்டு தான் செய்வேன். ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா இறக்குறதுக்கு முன்னாடி 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், சோம்பு போட்டு இறக்குறேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுலேருந்து எப்போ பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செய்கிற ரெசிபியில் இதுவும் ஒன்று. பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. நல்லா குழஞ்சி சூப்பராக வந்திருக்கு. என் ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸ் கால் இருக்கிறதுனால லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கும் பசிக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை கூட்டிடலான்ட்டு வீட்டை கூட்டிகிட்ருக்கேன்.
என் பாப்பா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டதும் அவங்க தாத்தா கூட போயிட்டா விளையாடுறதுக்கு. இன்னுமே வரலை. வீட்டை கூட்டி முடித்ததும் பாப்பாவை தான் கூட்டிகிட்டு வந்து ஃபுட்டை கொடுக்கணும். வீட்டெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேர் லஞ்சை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு கொடுக்கலான்ட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னார். எப்போவும் பாப்பாவுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஃபுட்டை கொடுத்ததுக்கப்புறமா தான் நான் சாப்பிடுவேன். அப்போ தான் எனக்கு நிம்மதியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எவ்வளோ கூப்பிட்டோம் பாப்பா வரவே இல்லை, விளையாடிட்டே இருந்தா. அதனால் ஃபஸ்ட்டு நாங்களே இன்றைக்கி சாப்பிட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணனா லஞ்ச் டைமே முடிஞ்சிடும். அவ்வளோ டைம் எடுத்துப்பா. எல்லார் வீட்லேயும் அவங்க குட்டீஸை சாப்பிட வைக்கிறதுன்றது வீட்டில் இருக்க அம்மாங்களுக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கும். எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்குது. அதில் இருந்த பூச்சி பாப்பாவை கடிச்சிடுச்சு. ஸோ ரொம்ப இச்சிங்காக இருந்தது அவளுக்கு. அதனால் ஃபுல்லாகவே இன்றைக்கி மாமாவும் என் ஹஸ்பண்டும் க்ளீன் பண்ணிட்டாங்க. ரொம்ப இச்சிங்காக இருக்குன்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. சரி ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்புனோம். அதுக்கு முன்னாடி வசம்பு தான் அப்ளை பண்ணிவிட்டேன். இன்கேஸ் அது போகலை அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே அவளுக்கு இச்சிங் குறைஞ்சிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் பாப்பாவுக்கு ஏதாச்சும் கடிச்சிருந்தது அது என்னன்னே தெரியல அப்படின்னா இந்த மாதிரி தான் நான் வீட்டில் ட்ரை பண்ணுவேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா நல்லெண்ணெய் விளக்குல வசம்பை நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இழைச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு கருப்பு கலரில் வரும். அதை எடுத்து கடித்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணோன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சி அந்த அரிப்பும் கம்மியாயிடும், வீக்கமும் குறைஞ்சிடும். ரொம்ப அரிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்துலேயே தூங்க ஆரம்பிச்சிட்டா. லஞ்சு சாப்பிடாமே தூங்கிட்டா பாப்பா. சரி ஓகே ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஊட்டிக்கலாம் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம என்ன தான் வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாலும் பேக் டோர் ஓப்பன் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே பின்பக்கம் வந்து விளையாட ஆரம்பிச்சிடுவா. லஞ்செல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவையும் தூங்க வச்சதுக்கப்புறமா வீட்டு மாஃப் போடுறதான் போகிறேன். எவ்ரி தேர்ஸ்டே வீட்டை ஃபுல்லாகவே மாஃப் போட்டுருவேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி ஃபுல்லாக போடுவேன். மற்ற நாளெல்லாம் ஹாலு, கிச்சன், பூஜை ரூம் மட்டும் தான் போடுவேன். டெய்லி ஃபுல் வீட்டையும் மாஃப் போடுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் தான். வீடெல்லாம் மாஃப் போட்டு முடிச்சுட்டு அப்படியே வாசல் கழுவ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போ வீட்டை மாஃப் போட்டாலுமே வெளி வாசலையும் கழுவி விட்டுருவேன். பாப்பாவுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். ஏன்னா நேட்டிவ்ல அப்படின்றதுனால எல்லாரையும் கூட்டிகிட்டு போகாமல் ரொம்ப க்ளோஸ்டு ரிலேட்டிவ்ஸை வச்சு மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்காக ஷாப்பிங் போகிறது வரதுன்னு இருக்கிறதுனாலையும் என்னால் வீடியோ போட முடியல. நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு ஜடை தச்சு வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, வீடியோ எப்படி எடுக்கிறீங்க, அதுக்குன்ட்டு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வீடியோ எடுக்கிறத விட எனக்கு பெரிய கஷ்டம் அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறது தான். இதை பற்றி ஒரு வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு தெரியுமான்னு கேட்டால் நிஜமாகவே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ரொம்ப சிம்பிளாக தான் வீடியோ எடுத்து அதை பெருசாக எந்த ஒரு எடிட்டிங்கும் பண்ணாமல் நேச்சுரலாக அப்படியே தான் போட்டுட்ருக்கேன். இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்றதுனால எனக்கே இது புதுசாக தான் இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் நானே லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இதில் ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறமா கண்டிப்பாக இதை பற்றி ஒரு வீடியோவே நான் போஸ்ட் பண்ணுறேன். வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். எப்போவுமே தேர்ஸ்டே மட்டும் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் ஃப்ரெஷ்ஷப் ஆவேன். பூஜை பாத்திரம் நான் எப்போவுமே லெமன் சால்ட்டு கொஞ்சம் விம் ஜெல் ஊற்றி ஊற வச்சதுக்கப்புறமா தான் வாஷ் பண்ணுவேன். ஆனால் வீட்டில் லெமன் சால்ட் இல்லை. அதுக்கு பதிலாக இந்த வாட்டி ப்ரொவிஷன் வாங்கும் போது விம் பிராண்ட்லேருந்து சுதம்ன்ற பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுற லிக்விடாக வாங்கியிருந்தோம். சரி, அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா கொஞ்ச நேரத்திலேயே அது கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தது. வாஷ் பண்ணும் போது தான் பளிச்சுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அது கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் பண்ணுற மாதிரி புளி, சபினா, லெமன்ட்டு இதை போட்டு தான் வாஷ் பண்ணுவாங்க. நான் தான் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு லெமன் சால்ட்டில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சோன்னா எனக்கு ஈஸியாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் எப்போவும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வெளியே பிராண்டில் வாங்கிட்டு நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. காசும் வேஸ்ட்டு, அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாகவும் எனக்கு இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கும் போது பெருசாக எந்த வேலையுமே நான் செஞ்சது கிடையாது. ஆஃபீஸ் வீடுன்ட்டு எனக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் செய்கிற போது பார்ப்பேன், இப்படி தான் செய்யணுன்றதையும் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. பொதுவாக எனக்கு மாமியார் கூட இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது சொல்ல மாட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா நான் செய்கிற எல்லாத்துலேயுமே ஒரு குறை கண்டுபிடிச்சி அதை இதை மாற்றிக்க சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு நல்லதும் இருக்குது. நம்ம அம்மா சொன்னால் ஒரு நேரம் கோவப்பட்டாலும் ஒரு நேரம் நம்ம ஏற்றுப்போம். ஆனால் மாமியார் சொன்னால் அந்த டைம் நம்ம கோவத்தையும் காட்ட முடியாது, வேறு வழியே இல்லாமல் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் மாமியார் அதிகமாக குறை சொல்லுவாங்களா இல்லை உங்கள் அம்மா சொல்லுவாங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வீட்டில் இருக்கும்போது தேர்ஸ்டே அப்படின்னாலே பாபாவை நல்லா வழிபடுவோம். வீட்டில் இருக்க பாதி ஃபோட்டோவில் பாபா தான் இருப்பாங்க. அடிக்கடி அம்மா ஷீரடி போகிறதுனால எனக்குமே ஒரு சின்ன பாபா சிலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் தேர்ஸ்டேனாலே பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிடுவோம். நான் ஜவ்வாது, பன்னீர், பால் இது மூணை வச்சு தான் அபிஷேகம் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஜவ்வாது எடுத்து நான் வச்சுருக்க தண்ணியில் மிக்ஸ் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு ஜவ்வாது தண்ணியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பால், பன்னீருன்ட்டு எல்லாமே ஊற்றி அபிஷேகம் பண்ணி எடுத்துப்பேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சிலர் மார்னிங்கே நம்ம அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் பாப்பா வச்சுட்ருக்கிறதுனால என்னால் மார்னிங்கில் பண்ண முடியாது. அதனால் நான் இப்போ வரைக்கும் ஈவினிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கேன். சரியாக தப்பான்னு கூட தெரியாது, நமக்கு டைம் இருக்கும்போது பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இன்ன வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். பூஜை ரூமை ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாமி தான் கும்பிடணும். அதுக்கு முன்னாடி பால் காய்ச்சிட்டு பால் எதுவுமே சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட போகிறேன். சாமிக்கு பெருசாக நெய்வேத்தியம் அதெல்லாம் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது வச்சாலே போதும். நான் எப்போவுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி நட்ஸோ இல்லை பால் பழம் ஏதாச்சும் வச்சுட்டு தான் போய் தூங்குவேன். அது அப்படியே பழகிடுச்சு. இன்ன வரைக்கும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நான் எப்போ விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடியே ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே தான் நான் விளக்கு வைப்பேன். அந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்க கஷ்டம் சீக்கிரமாக குறையும்ன்ட்டு சொல்லுவாங்க. அதை தான் நான் அப்படி பண்ணிகிட்ருக்கேன்.
அதே மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு தான் நான் விளக்கு வைப்பேன். அந்த மாதிரி வைக்கிறதுனாலையும் குட் வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதையும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நமக்கு யார் சொன்னால் என்ன, இதால் நல்லது நடக்கும்ன்ட்டு நம்ம நம்பி பண்ணும்போது நமக்கே தெரியாமல் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டாச்சு. இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Hope you all enjoyed. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Tata, bye bye.